என் அன்பு பிள்ளையே, இந்த விடியலிலும் இனிவரும் விடியலிலும் சுத் என்ன செய்யப் போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றாய். பாபாவின் பிள்ளைகளாகிய உனக்கு என்ன தேவை என்பது பாபாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை பெறும் வரை உனக்குதான் பொறுமை இல்லை. பொறுமையோடு இரு. ஒன்று நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்குக் காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையையும் கொடுத்து உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்த பிறகே கிடைக்கும். அது ஒரு சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். கஷ்டம் என்றும் நிரந்தரம் அல்ல. உன் கர்ம வினைகளை தவிர்க்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே கடவுள் இருக்கிறார். கடவுளை வணங்கிய உடனே எனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லை. இருந்தாலும் உன் நல்ல மனதிற்கு நல்லது நடக்கும். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. பொறுமையும் நம்பிக்கையும் மிகவும் முக்கியம். இனி வெற்றி உன் பக்கம், நல்ல வாழ்க்கை அமையும். நான் அமைத்து தருவேன் குழந்தையே, நல்லதே நடக்கும்.